இந்தியா வந்து இந்த தொடரை வந்து கைப்பற்றுவாங்களா? மீண்டும் அந்த பிளேயிங் லெவல்ல ஏதாச்சும் குழப்பங்கள் இருக்குமா? நிறைய பேர் இன்னும் ஃபார்முக்கு வராமலே இருக்காங்க. நம்ம திலக் வர்மால ஆரம்பிச்சு கேப்டன் சூரியகுமார் எல்லாம் பாத்தீங்கன்னா ரன் அடிக்கிறதே இல்லை. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா டீம் சூப்பராகவே ஜெயிச்சது. எதனால? தல தோனி அவர்களை பத்தி முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப் கூட தட்டி விடுங்க. கடைசி போட்டி அதாவது பாத்தீங்கன்னா எட்டாம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து நடக்க இருக்கு. அதாவது நாளைக்கு வந்து நடக்க இருக்கு. இன்னைக்கு கூட நிறைய பேர் வீடியோ பார்ப்பீங்க சனிக்கிழமை கூட. முடிஞ்சா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டீம் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒன் லேக் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்க போறோம். அது பிளே பட்டன் வாங்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு. நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதாவது இந்தியா டீம் வந்து ஃபர்ஸ்ட் மழையால போச்சு. அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. தேவையில்லாத காம்பினேஷன்லாம் வந்து மாத்துனாங்க. ஹர்ஷித் ராணா வந்து ஏதோ ஏதோ பண்ணி பார்த்தாங்க, பாத்தீங்கன்னா அது தோத்தாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஓரளவு செட் ஆன மாதிரி இருந்துச்சு, ஜெயிச்சாங்க. இப்ப ரெண்டு போட்டி ஜெயிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா பொறுத்தளவு ஒண்ணு ஜெயிச்சிருக்காங்க, ஒரு போட்டி பாத்தீங்கன்னா மழையால ரத்தாச்சு. இப்ப ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து முன்னிலையில இருக்காங்க. இந்த போட்டியை வந்து இந்தியா ஜெயிக்கணுன்றது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயிச்சிங்கன்னா தான் நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய வந்து வேர்ல்டு கப்புக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எப்படிப்பா டீம் செட் ஆயிருச்சுப்பா, ஃபாரின்ல போயிட்டு நம்ம ஆளுங்க அடிக்கிறாங்க, இந்தியாவில தான் மேட்ச் நடக்குது, இந்தியா ஸ்ரீலங்கா தான் வேர்ல்டு கப் நடக்கிறது, கண்டிப்பா அந்த டி டுவெண்ட்டில வந்து கப் அடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு உத்வேகம் வரும். காம்பினேஷன் செட் ஆயிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீலுமே வரும். அதனாலதான் நம்ம அடிக்கடி அஞ்சு அஞ்சு டி டுவெண்ட்டி ஸ்குவாட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். எல்லாம் அந்த வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டிக்காக தான் பாத்தீங்கன்னா இப்ப இருந்தே ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இன்டர்நேஷனல் எதிராக. அதனால என்னை பொறுத்தளவு அந்த ஃபர்ஸ்ட் இதை வந்து பாத்தீங்கன்னா மழையால போச்சு. அப்புறமேட்டு காம்பினேஷன்ஸ் வந்து செட் ஆகாதனால தோத்தாங்க. ரெண்டு போட்டி சூப்பராகவே ஜெயிச்சிருக்காங்க. இதை ஜெயிக்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியா பொறுத்தளவு அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த தொடர் வந்து சமன் ஆயிரும். ஆல்ரெடி ஓடிஐ வந்து போச்சு. ஒயிட் ஹார்ஸ் ஆகிறத வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி வந்து காப்பாத்துறாங்க. ரெண்டு போட்டிகள் வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டு அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அது வந்து சமநிலை ஆயிரும். இங்கிலாந்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து எப்படி சமநிலைப்படுத்தணும் அந்த மாதிரி ஆயிரும். முக்கியமா இந்த போட்டி ஜெயிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஜெயிச்சாங்க அப்படின்னா ஒரு ஹாட்ரிக் வெற்றியா வந்து இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எனக்கே வந்து எதுக்கு இப்படி பண்றாங்க, முன்னாடி வீடியோல கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, என்ன ப்ரோ நீங்க உங்களுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டி வச்சு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிவம் துபே ஒன் டவுன் இறங்குனது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு எதிராக தான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. தலைவா நீங்க சொல்றது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஓகே தான், ஸ்பின்னுக்கு எதிராக அவர் இறக்கணும், இதை முன்னாடியே நான் சொன்னேன். ஸ்பின்னுக்கு எதிராக வந்து ஒன் டவுன் அவர் இறக்காதீங்க, கரெக்டான பொசிஷன்ல இறக்குங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சஞ்சுவை ட்ரை பண்ணாங்க அந்த இடத்துல, அவர் என்ன ஒன் டவுன் பிளேயரா. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியகுமாரை வந்து ட்ரை பண்றாங்க, திரும்பி திலக் வர்மா ட்ரை பண்றாங்க. நான் சொல்றது என்ன அப்படின்னா கரெக்டான பிளேயிங் ஆர்டர் வந்து செட் பண்ணுங்க. ஹர்ஷித் ராணாவை நீங்க முன்னாடி கொண்டு, அவர் என்ன வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரி அவர் பண்றாரு, அந்த மாதிரி விமர்சனத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறோம். எல்லாரும் பேடு கட்டு உட்காருங்க, எவனை வேணா இறக்கலாம், இல்ல சஞ்சு எல்லாம் இறக்கவே மாட்டோம், டீம்ல இருந்தே நாங்க தூக்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இப்ப ஜித்தேஷ் சர்மாவோட பொசிஷன் தான் கரெக்டான இது. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் கிளைமேக்ஸ்ல வந்து அதிரடியா ஆடுவார். அவர் இடத்துல தான் சஞ்சுவை பயன்படுத்துறாங்க, அந்த இடத்துல அவர் பயன்படுத்த முடியும். அவரை பொறுத்தவரை ஓப்பனிங் அவர் இறக்கி விட்டீங்க அபிஷேக் சர்மாக்கு எதிராக அப்படின்னா ஒரு மேட்ச் வேணா இறக்கி விட்டு பாருங்க அவர் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் நான் வந்து சொல்ல வந்திருந்தேன். இவங்க கரெக்டான ஒரு ஆர்டர்ல வந்து போக மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து ஒன் டவுனுக்கு என்னைய பொறுத்தளவு சூரியகுமாரும் ஃபிட்டா இருப்பாப்ல, திலக் வர்மாவும் ஃபிட்டா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஃபார்ம்ல இல்லாதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால மாத்தி மாத்தி இறக்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு ஓப்பனிங் வந்து சஞ்சுவே இவங்க கொண்டு வந்திருக்கலாம். சஞ்சுவை கொண்டு வந்துட்டு நீங்க பிரின்ஸை கூட பாத்தீங்கன்னா ஒன் டவுன் இறக்கலாம். இல்ல அவர் ஃபார்ம்ல இல்லைன்னா ஒரு மேட்ச் கூட உட்கார வச்சுட்டு ஓப்பனிங் சஞ்சுவையும் அபிஷேக்கையும் இது பண்ணிட்டு ஒன் டவுன் என்னைய பொறுத்த வரைக்கும் திலக் வர்மா இறக்கிட்டு அப்புறமேட்டு சூரியகுமார் அஞ்சாவது பொசிஷன்ல வந்து சிவம் துபே இறக்கணும். ஏன்னா ஆடம் சாம்பா இருக்காரு, அவருக்கு எதிராக ஆடுவாருன்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்து ஏன் த்ரீ சிக்ஸ்டி ஆட மாட்டாரா? அவர் ஃபார்ம்ல இல்லாதனால அப்படி இருக்கு. திலக் வர்மாவும் நல்ல ஸ்பின்னுக்கு ஆடக்கூடியவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியகுமார் நல்ல ஸ்பின்னுக்கு ஆடக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃபார்ம்ல இருந்தாங்க அப்படின்னா இவங்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த மிடில் ஆர்டர்ல வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்குன்றதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் திலக் அண்ட் சூர்யா வந்து அந்த அளவு ஃபார்ம்ல இல்ல. ரிங்கு எதுவும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வேர்ல்டு கப் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ஒருத்தர் அதிரடியா ஆடணும். அதுங்களே வந்து ஹர்திக் பாண்டியா வந்துருவாரு, நல்ல ஒரு ஃபிட்டா ஆயிடுவாருன்னே வச்சுப்போம். அப்படி இருந்தாலுமே கூட இப்ப இருந்தே நீங்க வந்து எதுக்கு ஒரு கிளை அவருக்கு ஆல்டர்னேட்டிவா பாத்துட்டு இருக்கீங்க. நிதிஷ்குமார் ரெட்டியை ட்ரை பண்ணி பாத்தீங்க அந்த அளவு இல்லப்பா, அவருமே ஃபிட்டுன்னு தான் சொல்றாங்க, இன்ஜுரி கன்சர்ன்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அதனால பாத்தீங்கன்னா சிவம் துபே பண்றீங்க, இருந்தாலுமே வந்து அந்த ஹர்திக் பாண்டியா மாதிரி மிகப்பெரிய ஒரு ஹிட்டரா வந்து இருக்க மாட்டேங்கிறாங்கன்றத ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அதனால என்னை பொறுத்து கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் வந்து அதிரடியா இப்ப வந்து வாஷிங்டன் சுந்தர்லாம் கிளைமேக்ஸை வந்து சூப்பரா பண்ணி கொடுக்குறாரு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ்ல இப்ப இருந்து நான் எதாவது ட்ரை பண்ண நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட கருத்து. பிளேயிங் லெவனை பொறுத்தளவு அதே பிளேயிங் லெவனோட தான் சேமா போவாங்க. ஒரு சில சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா மீண்டும் ஹர்ஷித் ராணாவே இருக்கலாமோ, இல்லை நிதிஷ்குமார் ரெட்டியோ இல்லை ரிங்குக்கோ இடம் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பிளேயிங் லெவனை பொறுத்தளவு ஓப்பனிங் வந்து அபிஷேக் அண்ட் பிரின்ஸ் தான் சுப்மன் கில் அவர்கள் பண்ண போறாரு. ஒன் டவுனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா மீண்டும் நான் அன்னைக்குன்னா பாருங்களேன், இது சிவம் துபே பதிலா திரும்பி நீங்க இவர் வாங்க, ரோ இவர் வந்து அப்ப ரோஹித் சர்மாங்கிற நீங்க சூரியகுமார் பண்ணுங்க, இல்ல திலக் வர்மா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் இருப்பாங்க. அப்புறமேட்டு சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், அந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவன் இருக்கு. அப்புறம் ஜித்தேஷ் சர்மா கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விடுவாங்க. நல்ல பேட்டிங் வந்து விக்கெட்லாம் போச்சுன்னா அவர் கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பூம்ராவும் அர்ஷ்தீப் சிங்கும் செம்மையா போட்டுட்டு இருக்காங்க, அவங்க தான் பண்ணுவாங்க. ஸ்பின்னை பொறுத்தளவு மூணு பேர் இருக்காங்க, வருண் சக்கரவர்த்தி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தர் செம்மையா பண்றாங்க, அப்புறம் அக்ஷர் பட்டேல் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. பார்ட் டைமா வேணா பார்த்தீங்கன்னா நீங்க அபிஷேக் ஒரு ஒரு ஓவர் வாங்கலாம். அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா திலக்கும் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓவர் போடுவாரு. சிவம் துபே பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் பவுலராகவே ஆக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காம்பினேஷன்லாம் உங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்தளவுக்கு இந்த போட்டியை வந்து இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணா ஜெயிக்க முடியும், என்ன காம்பினேஷனோட போனா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. தலையை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அவங்க ஓனரே வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெக்ஸ்ட் இயர் அவர் விளையாடுவாரா? இல்ல வந்து அஸ்வின் அறிவிச்ச மாதிரி அவருமே வந்து ஓய்வு அறிவிச்சிருவாரா? அவர் டெஃபினெட்லி நாட்னு பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இருந்தாலுமே அவர் எப்ப விளையா விளையாடுவாரா மாட்டாரா, ஃபிட்டு ஃபிட்னஸா இருப்பாரா? ஃபிட்னஸ் எல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது அவரை பொறுத்தளவு. செம்மையா வந்து இன்னைக்கு நாளைக்கு இறக்கி விட்டா கூட நைட்டு ஃபோன் பண்ணி நாளைக்கு இறங்குன்னு சொன்னா கூட சூப்பரா ஆடிடுவாரு, விக்கெட் கீப்பிங் பண்ணிடுவாரு. அப்படி இருக்கும்போது ஃபிட்னஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அவங்க ஓனரே பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் ஆடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸாவே இருந்துச்சு. ஆடுவாரா மாட்டாரா இல்லை வேற எதுமா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. கன்ஃபார்மா ஆடுவாருன்னு சொல்லிட்டு போன சீசன் முடியிறப்ப நம்ம சொல்லியிருந்தோம். என்ன கப்பு கிப்பு ஜெயிச்சா ஃபைனலா இருக்குமோ அப்படின்ற ஒரு அனுமானத்துல நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப அவங்களே பாத்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு நெக்ஸ்ட் இயர் ஆடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. தலை ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்டிகையை கொண்டாடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே பாத்தீங்கன்னா கொண்டாட ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தலை தோனி அவர்களா இருக்கட்டும், ரோஹித் சர்மா அவர்களா இருக்கட்டும், நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் விராட் கோலியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நம்ம கப்பு ஜெயிச்சுட்டு ரிட்டையர் ஆயிடலாம் அந்த கதையில அவங்க கிடையாது. அவங்க நினைச்சாங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க ரெக்வஸ்டா பண்ண முடியும். நீங்க இந்த சீசன் கப் அடிச்சுட்டு போயிடலாம், நெக்ஸ்ட் சீசன் கப் அடிச்சுட்டு போயிடலாம், இல்லைங்க வேண்டாம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நோ மீன்ஸ் நோ அப்படின்ற மாதிரி தான். அது உங்களுக்கு ரோஹித் சர்மாவும் தெரியும், விராட் கோலியும் தெரியும். டெஸ்ட்ல டக்குன்னு ஒரு ட்விட்டை போட்டு இன்ஸ்டாகிராம்ல இரு ட்விட்டை போட்டு அவங்க பாட்டுக்கு போனாங்க. இல்லைங்க நாங்கள் டெஸ்ட்ல எங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் இங்கிலாந்து நீங்க நடத்தணும் அப்படின்னு கூட அவங்க நினைக்கவே இல்லை. ஸ்குவாட்ல நம்ம பேர் இடம் பெருமா இல்லையா, வேற ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போடா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரிதான் இது எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த ஓடி வேர்ல்டு கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா விராட் கோலி வந்து நிறைய விஷயங்கள் பண்றதுக்காக தான் வந்து எல்லாத்துலயும் ரிட்டையர் ஆனாங்க. ஆனா அவங்களுக்கே இப்படி ஒண்ணு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. ஆனா இவங்களுக்கு எதிர்பாராத மாதிரி அவங்க பிரைம் ஃபார்ம்ல இருக்காது, அவங்களுக்கு இப்பவே கொடுக்க பதிலடியாவே இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்ன ஸ்குவாட்ல போனா நல்லா இருக்கும், இந்தியா அந்த தொடரை ஜெயிப்பாங்களா, தல தோனி அவர்கள் நெக்ஸ்ட் சீசனுக்கு ஃபைனலா இருக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.